ஓகே, அடுத்து அசத்து போவது இசை மேதை விஜயா.
எல்லோருக்கும் வணக்கம்.
மாணிக்க வினையேந்தும் மாதேவி கலைவாணி, தேர்ந்தமிழ் சொல்லெடுத்து பாட வந்தோம் அம்மா, பாட வந்தோம் அம்மா, பாட வந்தோம். அருள்வாய் நீ இசை தரவாணி, இங்கே வருவாய் தரம் தருவாய் அம்மா. மாணிக்க வினையேந்தும் மாதேவி கலைவாணி, செந்தமிழ் சொல்லெடுத்து பாட வந்தோம் அம்மா, பாட வந்தோம் அம்மா, பாட வந்தோம். நாமணக்க பாடி நின்றால் ஞானம் வளர்ப்பாய், பூமணக்க பூசை செய்தால் பூவை நீ மகிழ்வாய். மாணிக்க வினை ஏந்தும் மாதேவி கலைவாணி, செந்தமிழ் சொல்லெடுத்து பாட வந்தோம் அம்மா, பாட வந்தோம் அம்மா, பாட வந்தோம். வெள்ளை தாமரையில் வீற்றிருப்பாயங்கள் உள்ள கோவிலிலே உறைந்து நிற்பாய். வெள்ளை தாமரையில் வீற்றிருப்பாயங்கள் உள்ள கோவிலிலே உறைந்து நிற்பாய். கள்ளமெல்லாம் தோணும் அன்பிற்கே என்றும் அள்ளி அறிவை தரும் அன்னையும் நீ. ஆதிவரசரி மாதவி பாரதி வாகீஸ்வரி மாலினி, காணும் பொருளில் தோன்றும் கலைமணி வேண்டும் பரதர் நீ. நான் முகநாயகி மோகன ரூபிணி, நான் முறை போட்டும் தேவினி, வானவர் வேறரு செந்தும் கான மனோகரி கல்யாணி, அருள்வாய் இசை தரவாய் நீ இங்கு வருவாய் நீ லயம் தருவேனே அம்மா. மாணிக்க வினையேந்தும் மாதே கலைவாணி தேர்ந்தமிழ் சொல்லெடுத்து பாட வந்தோம் அம்மா, பாட வந்தோம் அம்மா, பாட வந்தோம். நன்றி ஐயா, நன்றி.
நல்லா இருக்கு சரஸ்வதி இந்த பாட்டு.
Very good, very good.
மரணத்தை எண்ணி கலங்கிடும் விஜய, மரணத்தின் தன்மை சொல்வே. மானிடர் ஆன்மா மரணமெய்தாது மறுபடி பிறந்திருக்கும். மேனியை கொள்வாய், மேனியை கொள்வாய், வீரத்தில் அதுவும் ஒன்று நீ விட்டு விட்டாலும் அவர்களின் மேனி வென்றுதான் தீரும் ஓர் நாள். என்னை அறிந்தாய் எல்லா உயிரும் எனதென்றும் அறிந்து கொண்டாய். கண்ணன் மனது கல்மனதன்றோ, காண்டீபம் நழுவ விட்டாய், காண்டீபம் நழுவ விட்டாய். மன்னரும் நானே, மக்களும் நானே, மரம் செடி கொடியும் நானே. சொன்னவன் கண்ணன், சொல்பவன் கண்ணன். துணிந்து நில் தர்மம் வாழ. புண்ணியம் இதுவென்று உலகம் சொன்னால் அந்த புண்ணியம் கண்ணனுக்கே. போற்றுவார் போற்றலும் தூற்றுவார் தூற்றலும் போகட்டும் கண்ணனுக்கே. கண்ணனே காட்டினான், கண்ணனே சாட்டினான், கண்ணனே கொலை செய்கின்றான். காண்டீபம் எழுக, நின் கைவன்மை எழுக, இக்களமெல்லாம் சிவக்க வாழ்க. பரித்ராணாய சாதுனா விநாய சதுஸ்திரதாம் தர்ம சந்தாபனார்த்தாய சம்பவாமி யுகே யுகே. சந்தர்ப்பத்துக்கு நன்றி.
இறைவன்.
அகமெல்ல நடமெல்ல நடமேனி என்னாகும். அகமெல்ல நடமெல்ல நடமேனி என்னாகும். முல்லை மலர் பாதம் நோகும், உந்தன் சின்ன இடை வளைந்தாடும், வண்ண சிங்காரம் குலைந்து விடும். அகமெல்ல நடமெல்ல நடமேனி என்னாகும். படுக்கையை இறைவன் விரித்தான், வரும் பனித்திரையால் அதை மறைத்தான். படுக்கையை இறைவன் விரித்தான், வரும் பனித்திரையால் அதை மறைத்தான். பருவத்தில் ஆசையை கொடுத்தான், வரும் காலத்தினால் அதை தடுத்தான், வரும் நாணத்தினால் அதை தடுத்தான். அகமெல்ல நடமெல்ல நடமேனி என்னாகும். அடிக்கடி சிரிக்கும் சிரிப்பு, அதில் அழகிய மேனியின் நடிப்பு. அடிக்கடி சிரிக்கும் சிரிப்பு, அதில் அழகிய மேனியின் நடிப்பு. பட பட என வரும் துடிப்பு, இன்று பதுங்கியதே என்ன நினைப்பு, இன்று பதுங்கியதே என்ன நினைப்பு. அகமெல்ல நடமெல்ல நடமேனி என்றார். முல்லை மலர் பாதம் நோகும், உந்தன் சின்ன இணை வளைந்தாடும், வண்ண சிங்காரம் குலைந்து விடும். அகமெல்ல நடமெல்ல நடமேனி என்னாகும்.
திருமணம் என்றதும் அடக்கம், கண்கள் திறந்திருந்தாலும் உறக்கம், வருவதை நினைத்தால் நடுக்கம், பக்கம் வந்து விட்டாலோ மயக்கம், பக்கம் வந்து விட்டாலோ மயக்கம். அகமெல்ல நடமெல்ல நடமேனி என்னாகும், முல்லை மலர் பாதம் நோவும், உந்தன் சின்ன இடை வளைந்தாடும், வண்ண சிங்காரம் குலைந்து விடும். அகமெல்ல நடமெல்ல நடமேனி என்னாகும்.
ஓகே, அடுத்து அசத்த போவது ராஜகுலன்.
எல்லோருக்கும் வணக்கம்.
வண்ணம் கொண்ட வெண்ணிலவே வானம் விட்டு வாராயோ, வண்ணம் கொண்ட வெண்ணிலவே வானம் விட்டு வாராயோ. விண்ணிலே பாதை இல்லை உன்னை தொட ஏணி இல்லை, விண்ணிலே பாதை இல்லை உன்னை தொட ஏணி இல்லை. வண்ணம் கொண்ட வெண்ணிலவே வானம் விட்டு வாராயோ, வண்ணம் கொண்ட வெண்ணிலவே.
பக்கத்தில் நீயும் இல்லை, பார்வையில் ஈரமில்லை, சொந்தத்தில் பாஷை இல்லை, சுவாசிக்க ஆசை இல்லை. பக்கத்தில் நீயும் இல்லை, பார்வையில் ஈரம் இல்லை, சொந்தத்தில் பாஷை இல்லை, சுவாசிக்க ஆசை இல்லை. கண்டு வந்து சொல்வதற்கு காற்றுக்கு நியாயம் இல்லை. நீளத்தை பிரித்து விட்டால் வானத்தில் ஏதும் இல்லை. தள்ளி தள்ளி நீ இருந்தால் சொல்லிக்கொள்ள வாழ்க்கை இல்லை. வண்ணம் கொண்ட வெண்ணிலவே வானம் விட்டு வாராயோ, வண்ணம் கொண்ட வெண்ணிலவே. நங்கையுந்தன் கூந்தலுக்கு நட்சத்திர பூ பறித்தேன், நங்கை வந்து சேரவில்லை, நட்சத்திரம் வாடுதடி. நங்கையுந்தன் கூந்தலுக்கு நட்சத்திர பூ பறித்தேன், நங்கை வந்து சேரவில்லை, நட்சத்திரம் வாடுதடி. உன்னை காத்திருப்பேன், கால்கடுக்க காத்திருப்பேன், ஜீவன் வந்து சேரும் வரும் தேகம் போல் நான் கிடப்பேன். தேவி வந்து சேர்ந்து விட்டால் ஆவி கொண்டு நான் நடப்பேன். வண்ணம் கொண்ட வெண்ணிலவே வானம் விட்டு வாராயோ, விண்ணிலே பாதை இல்லை, உன்னை தொட ஏணி இல்லை. வண்ணம் கொண்ட வெண்ணிலவே வானம் விட்டு வாராயோ, வண்ணம் கொண்ட வெண்ணிலவே.
நன்றி.
ஓகே. உலகெங்கும் வாழும் எங்கள் அனைத்து தமிழ் உறவுகளே.